ஓம் சாய்ராம். நம்ம சாயப்பாவோட பிள்ளைங்களுக்கு முக்கியமான பரிகார புத்தகமா தாஸ்கனு மகராஜ் அப்படின்றவர் எழுதின ஸ்ரீ சாயிநாத ஸ்தவனமஞ்சரி அப்படிங்கிற ஒரு புத்தகம். அது வந்து எப்படின்னு சொன்னா ரொம்ப ரொம்ப அந்த ஸ்தவன மஞ்சரி இருக்குதே, அதுல வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரங்கள் எல்லாம் எழுதி போட்டிருக்காங்க. அது மிகப்பெரிய சக்தி வாய்ந்த மந்திரம். அதுல வந்து இந்த துதி மாலை வந்து சாய்பாபா வந்து உடலோட அவர் இருந்த பொழுதே, உயிரோடு இருந்த பொழுதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி அது எழுதி முடிக்கப்பட்டது. இதுக்கு பின்னாடி முப்பத்தி ஏழு நாட்கள் கடந்துதான் அக்டோபர் பதினஞ்சாம் தேதி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு அக்டோபர் பதினஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பாபா வந்து உடலை நீத்தார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா? ஆக இந்த பரிகாரம் எதுக்குன்னா, இது வந்து விநாயகருடைய மந்திரம். நான் வந்து ஸ்ரீ கணேசனை வணங்குறேன், எல்லாத்துக்கும் ஆதாரமானவர் அவர்தான், மயூரேஸ்வரன் அவர்தான், எல்லாத்துக்கும் சாட்சியாக இருப்பவர் அவர்தான். என்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு எண்ணத்திற்கும் கூட அவரே சாட்சியாக இருக்கிறார். கௌரியின் மகனே, ஓ எண்ணங்களுக்கெல்லாம் எட்டாதவனே, பெருத்த வயிறை உடையவனே, ஸ்ரீ கணபதி என்னை காப்பாற்று. என்னுடைய ஒவ்வொரு செயலிலும், என்னுடைய ஒவ்வொரு அசைவிலும், என்னுடைய ஒவ்வொரு நான் அடியெடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் நீங்களே என்னை பாதுகாப்பாவாக, எனக்கு அப்பாவாக, என்னுடைய சாயப்பாவாக இருந்து என்னை காப்பாற்றி என்னுடைய வாழ்க்கை இந்த ஒரு நாள் மட்டுமல்ல, என்னுடைய வாழ்க்கை முழுவதும் எனக்கு துணையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த மந்திரத்தை சொல்லணும். இது ஒரு மிகப்பெரிய பரிகாரம், கணேச பரிகாரம், சாய் கணேசனுடைய பரிகாரம். நான் அந்த மந்திரத்தை சொல்றேன், அந்த எழுத்து வடிவிலும் கூட நான் கொடுத்துருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஸ்தவனமஞ்சரியுடைய மந்திரமெல்லாம் சாதாரணமானது அல்ல. அதனால நான் சொல்றேன். ஸ்ரீ கணேசாய நமக. ஹே சர்வாதாரா மயூரேஸ்வரா சர்வசாட்சி கௌரி குமாரா ஹே அசிந்தியா லம்போதரா பாகிமாம் ஸ்ரீ கணபதே. ஸ்ரீ கணேசாய நமக. ஹே சர்வாதாரா மயூரேஸ்வரா சர்வசாட்சி கௌரி குமாரா ஹே அசிந்தியா லம்போதரா பாகிமாம் ஸ்ரீ கணபதே. இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஒன்பது தடவை சொல்லுங்க. நைன் டைம்ஸ் மார்னிங்ல சொல்லுங்க. காலையில எழுந்து சீக்கிரமா எழுந்து மேக்சிமம் பிரம்ம முகூர்த்தத்துல இதை செஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும். இதை வந்து சொல்லுங்க, நைன் டைம் சொல்லுங்க. சொல்லிட்டு உங்களுடைய அந்த அந்த நாள் ஆரம்பிங்க. அந்த நாள் முழுவதும் உங்களுக்கு சாய் கணேசா கூடவே இருப்பார். கணேசன் தான் வந்து சாய், சாய் தான் கணேசன். எல்லா கடவுளுடைய பிரதிநிதின்னு அடிக்கடி நான் சொல்வேன். கணேசராகவும் சாயப்பா இருக்கிறாரு. அவர் முகத்துல இவர் பார்க்கலாம், இவர் முகத்துல அவர் பார்க்கலாம். அதனால இந்த மந்திரத்தை சொல்லுங்க. சொல்லிட்டு மகிமையோடு வாழுங்க. அந்த நாள் முழுவதும் மகிமையான நாளா, பாதுகாப்பான நாளா, மகிழ்ச்சியான நாளா, ஒற்றுமையான நாளா, உயர்வான நாளா, வெற்றி நாளா அமைச்சு கொடுக்கறதுக்கு சாய் கணேசன் அப்படிதான் நான் சொல்வேன். சாய் கணேசன் தாஸ்கனு மகராஜ் எழுதின இந்த மந்திரத்தை சொல்லிட்டு சாய் கணேசனை நம்ம கூடவே வச்சுக்கிட்டு அந்த நாள் முழுவதும் நல்ல நாளா, மகிழ்ச்சியான நாளா, வெற்றி நாளா, நம்ம கொண்டாடக்கூடிய நாளா அந்த நாள் அமைச்சுக்கோ. சரியா? இதை வந்து நீங்க கமெண்ட் பாக்ஸில் எனக்காக பிரார்த்தனையெல்லாம் நீங்கள் அனுப்புறீங்க இல்லையா, அந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் எழுதுங்க. நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் வந்து கமெண்ட்டை மட்டும் போடுங்க, உங்கள் பிரார்த்தனையை வந்து போடுங்க, பரவாயில்ல, நான் அது பார்ப்பேன், அதுக்கான வந்து பதில் சொல்வேன். ஆனால் வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து உங்கள் பேரோட உங்கள் விலாசத்தோட நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, உங்கள் பேர் என்ன, உங்கள் வயசு என்ன, உங்கள் பிரார்த்தனை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த பேரையும் குறிப்பிட்டு நீங்கள் எழுது எனக்கு எழுதுனீங்கனாக்கா நல்லாயிருக்கும். கமெண்ட் பாக்ஸில் தயவுசெய்து உங்கள் நம்பரையும் ஃபோன் நம்பரையும் உங்கள் விலாசத்தையும் நீங்கள் தெரிவிச்சீங்கன்னா அது வந்து உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஆகையினால தான் சொல்கிறேன், தயவுசெய்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் உங்களுடைய எல்லா விதமான விவரத்தையும் தெரிவிங்க, நான் வந்து உங்களுக்கு பதில் தெரிவிப்பேன். சரியா? சில நேரங்கள் நீங்கள் என்னை கூப்பிடுங்க, பரவாயில்ல, கூப்பிட்டாலும் நான் எடுத்து பேசுவேன். இப்படி பேசலைன்னா வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க, டைப் மெசேஜ் கொடுங்க, எப்படி இருந்தாலும் அதை கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் கொடுங்க. சரியா? நீங்கள் வந்து உங்களுடைய கமெண்ட்டை மட்டும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்கள் தகவலை, பர்சனலான விஷயங்களை வாட்ஸ்அப்பில் மட்டும் கொடுங்க. சரியா? ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஹாப்பி லைஃப்.
என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மாலிக்.